வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் பிஸ்னஸ். அதை ஜஸ்ட்டு நான் ஒரு ஒன் வீக் வந்து இது இந்த பிஸ்னஸ் பற்றி அனலிட்டிக் அனலைஸ் பண்ணும்போது அதில் நடந்த சுவாரஸ்யங்கள் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்குங்க. ஒரு இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஒரு புது தகவலாகவும் இருக்க போது. அந்த வீடியோவை நம்ம நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவை பாருங்கள். சரி, இப்போ நம்ம தென்னை மரம் வந்து ஆல்ரெடி நட்டுருக்கு. ஒரு ஐநூறு மரங்கள் வந்து நம்ம தென்னை மரம் இருக்குது. இன்னொரு ஐநூறு மரம் வந்து இன்னொரு பிளாட்டில் வந்து நட்டிருக்கோம். அதை வந்து இப்போ தான் நட்டோம், ரீசெண்டாக தான். இந்த மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடமோ இல்லை ஒன்றரை வருடமோ ரெண்டு வருடமோ இது அறுவடை வந்துடும். ப்ளஸ் ஒரு நாற்பது ஐம்பது மரம் வந்து ஆல்ரெடி ஹார்வெஸ்டிங்கில் இருக்குது, அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் ஸ்டேட்டஸு. சரி, இப்போ இந்த தென்னையில் நமக்கு என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, புதுசு தாங்க. எனக்கு புதுசு, மேபி உங்களுக்கு எல்லாமே அது வந்து தெரிஞ்சிருக்கலாம். அதனால் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இப்போ இந்த பெரிய மரங்களில் வர தென்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமாக நாங்கள் வந்து விற்ப விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலில் வந்து கேட்பாங்க, ஒரு நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு காயின்னு கேட்பாங்க. அவங்க டிமாண்டை பொறுத்து நம்ம அவங்ககிட்ட கொடுத்துருவோம், செல் பண்ணிவிடுவோம். பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு காய் விற்றுருவோம். அதுக்கப்புறம் அந்த ஹோல்சேலர் வந்து எடுப்பாங்க, இளநீர் எடுப்பாங்க, இல்லை தேங்காவை எடுப்பாங்க. இளநீர்னா ஒரு பதினஞ்சு ரூபா, தேங்காய்னா ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா, காய் சைஸ் பொறுத்து அது மாறும். அதேமாதிரி இளநீ வந்து நல்லா பெரிய இளநியாக இருந்தால் பதினஞ்சு ரூபா, கொஞ்சம் மீடியமாக இருந்தால் பன்னெண்டு ரூபா. எல்லாமே சைஸ் பொறுத்து அந்த குவாலிட்டி பொறுத்து எடுத்துப்பாங்க. இது இரண்டாவது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நம்மக்கிட்ட தென்னங்காய் சேர்ந்து போச்சு அப்படின்னா ஒரு ஆயிரம் காய் ரெண்டாயிரம் காய் இப்படி இருக்குன்னா அதை நாங்கள் வந்து சேர்த்து வச்சு கீழே விழுற காய் எல்லாமே சேர்த்து வைப்போம். மரத்து மேலே ஏறி நம்ம அறுக்கிறது தான் கிடையாதுங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நூறு இரநூறுபா கொடுக்கணும், வேணாம்னு சொல்லிட்டு கீழே நம்ம வந்து விழுற காய் எடுத்துகிட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல சேகரித்து வைப்போம். நம்ம நல்ல காயாக இருந்தால் நம்ம வந்து பதியம் போட்டு ஒரு பத்து இருபது மரம் ரெடி பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம அந்த காயை வந்து ஒரு ஆறு மாதம் ஐந்து மாதம் அப்படியே வச்சோம்னா அது கொப்பரை தேங்காவாக மாறிடுங்க. அந்த காயை வந்து ரெண்டாக உடச்சி கொண்டு போய் காய வச்சு எண்ணெய் ஆயில் மிஷின் கொண்டு போய் கொடுத்துருவோம். இப்போ நாங்கள் கொடுத்த ஆயில் மிஷின்லேயே வந்து நான் அதிகபட்சமாக ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தொண்ணூறுரூபா, அப்புறம் எண்பத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்து மார்க்கெட் ரேட் பொறுத்து மாறுங்க. இப்போ நான் லாஸ்ட்டாக கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா ஒரு கேஜின்னு சொல்லி கொடுத்தேன். செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க என்கிட்ட ஐம்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டுங்க. அந்த மாதிரி எடுத்தாங்க ஒரு கிலோ. இது வந்து கொப்பரை தேங்காய் ஒரு கிலோ. சரி, ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் வந்து ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒரு ஒம்பது காய் நமக்கு தேவைப்படுங்க. நம்ம சின்ன காய் பெரிய காய் எல்லாமே ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கிட்டால் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது காய் தேவைப்படுங்க.
இப்போ இந்த பிளாட் வந்து பார்த்திங்கன்னா தென்னை ப்ளஸ் செம்மரம் ரெண்டுமே கலந்து வச்சுருக்கேங்க. இது வந்து இந்த ஒரு செகண்ட் லாட்டு. தேர்ட் லாட்டு வந்து இன்னொரு ஐநூறு தென்னை மரம் வந்து நம்ம நம்ம ப்ராசஸிங் போயிட்டு நட்டு நட போகிறோங்க. நாளைக்கு மறுநாள் இல்லை ஒன் வீக்குள்ளே நட போகிறோம் ஒரு ஐநூறு தென்னை. இதுதான் நம்ம ஸ்டேட்டஸ். அடுத்தது இப்போ நம்ம மெயின் கண்டென்ட்டுக்கு வருவோம். அப்படி போகும்போதுங்க திடீர்னு என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் வந்து நம்ம மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அங்கே எங்களோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. மதர் இன் லா ஹோம் வந்து மும்பை தான் எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே ரீட்டைல் ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் வந்து two hundred and forty rupees அல்லது two hundred and twenty rupees, இரநூத்தி இருபது ரூபாய் அல்லது இரநூத்தி நாற்பது ரூபாய். இப்போ நான் வந்து இந்த கொப்பரை தேங்காய் வந்து எவ்வளோ கொடுக்குறேங்க ஆயில் மில்லில்? செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இல்லை எயிட்டி ருபீஸ் அதிகபட்சமாக. இதில் பார்த்தீங்கன்னா தரம் பிரிக்கிறாங்க, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு அப்படின்னு பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு கொண்டு வந்துடுறாங்க அவங்க. இது வந்து ஆயில் மில் நடக்கிற குவாலிட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி, அதான் நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா இங்கே எல்லாமே கன்சியூம் பண்ணுறாங்க. உணவில் சட்னி அரைக்கிறதுக்கு மற்ற எல்லாத்துக்குமே அவங்க வந்து கன்சியூம் பண்ணுறாங்க. ஒரு கிலோ வந்து two hundred and forty rupees வந்து ஒரு ரீட்டைல் ஷாப்பில் அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. அப்போ அவருக்கு வந்து நம்ம நம்மக்கிட்ட சப்போஸ் எடுக்கிறாரு வாங்குறாரு அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா மேபி ஒரு குறைச்சி தான் வாங்குவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு ஒரு ஐம்பது ரூபா லாபம் கிடைக்கணும் இல்லையா? சரி, ஒன் ஒரு one fifty rupees or one seventy rupees. சரி, ஆவரேஜாக ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் நம்மக்கிட்ட ரீட்டைல்காரர் எடுத்தார் கூட நமக்கு ஒரு கிலோவுக்கு எத்தனை ரூபா நமக்கு லாபம்? செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் நான் இங்கே கொடுக்குறேன்னா எழுபத்தஞ்சி ரூபா ப்ளஸ் எனக்கு லாபம். அப்போ ஒரு ஒம்பது காய் நம்ம வந்து விற்றோம்னா டைரெக்டாக விற்றா கூட நமக்கு வந்து ஒரு ஒம்பது பத்து ரூபாய் கிடைச்சா தொண்ணூறுரூபா, அல்லது நம்ம வந்து ஒரு ரெண்டு ரூபா கூட கிடைச்சா கிடைச்சா நூற்றி எட்டு ரூபா, அதாவது நூறுரூபா ஆவரேஜ் ப்ரைஸ் ஒரு கிலோவுக்கு நம்ம ரா தேங்காவாக கொடுத்தா. இதே வந்து நம்ம வந்து ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ச பருப்பு வந்து கொ கொப்பரை தேங்காவை நம்ம வந்து எடுத்து கொடுத்தோம்னா நமக்கு ஒரு கிலோ வந்து ரீட்டைல் ஷாப்பில் விற்கிறது இரநூத்தி நாற்பது. பட் நம்ம வந்து ஹோல்சேல் நம்மக்கிட்ட இருந்து கொடுக்கும்போது நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு நமக்கு ஐம்பது ரூபாய் கிடைக்கும். ஆயிரம் கிலோ நம்ம அந்த மாதிரி கொடுத்தா எவ்வளோ கிடைக்கும் நீங்களே பார்த்துக்குங்க, எவ்வளோ லாபம் வரும்னு. இப்போ நான் வந்து இதுதான் தேடிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து மும்பைக்கு வந்து நம்ம எப்படி கொரியர் பண்ணலாம் அல்லது நம்ம எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணோம் பை ட்ரெயின், அந்த மாதிரி நாங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கொரியர் சார்ஜஸ் அது வந்து நமக்கு காம்பேக்டாக இருக்கணும். நம்ம நினைக்கிற அளவுக்குள்ள வந்து நம்ம அது ச வரணும். இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு புதுசு புதுசாக நம்ம வந்து ஒரு ஒரு தொழிலோ இல்லை நம்ம ஒரு புது விஷயம் நம்ம தெரியும் போதுங்க அதை நோக்கி ஒரு பயணம் நம்ம வந்து போகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா முருங்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கிராப்பு. நானே வந்து இன்னும் ஒரு இரண்டு ஏக்கர் வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினாமினல் ஹார்வெஸ்டிங் இந்த வருஷம். நான் அன் அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப ஒரு எக்ஸ் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரானரி நம்ம இந்த முறை ஹார்வெஸ்டிங் எங்களுக்கு கிடச்சிருக்குங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப கடவுள் கொடுத்த வரம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு ரெண்டு ஏக்கர் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களை இது ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்குங்க. தென்னை வந்து பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடு ஒரு கிலோவுக்கு நமக்கு இவ்வளோ லாபம் அதிகமாக கிடைக்கும் போது நிச்சயமாக நம்ம அதை நோக்கி ஏன் நம்ம வந்து இங்கே வெறுமனே கொண்டு போய் போட்டு அவங்கக்கிட்ட பத்து ரூபாய்க்கு எட்டு ரூபாய்க்கு நம்ம ஏன் போய் அடிபட்டு நம்ம நான் லாஸ் ஆகணும்? அதனால் நம்ம கொஞ்சம் வெளியில் கொடுத்து நம்ம அது மூலிமா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்கம் டெவலப் பண்ணிக்கலாமே சொல்லிட்டு. அதாவது இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம இதை நம்ம நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணி இரண்டு லட்ச ரூபாய் நம்ம சம்பாதிக்கலாங்க. இப்போ ஐநூறு தென்னை மரத்தில் வந்து வர தேங்காயை எடுத்து நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குன்றது. சரி, நீங்கள் வந்து நான் சாதாரணமாக ஒரு மரத்துக்கு நீங்கள் வந்து ரெண்டாயிரரூபா பிடிச்சா கூட ஐநூறு மரத்துக்கு மாதம் வருடத்துக்கு வந்து பத்து லட்ச ரூபாய். இது வந்து நார்மலாக போகிற ரேட்டு. இதே வந்து நீங்கள் வந்து நம்ம இந்த மும்பை மாதிரி சே நகரத்தில் நீங்கள் விற்றீங்கன்னா இருபது லட்ச ரூபாய். நமக்கு நிச்சயமாக எல்லாமே வருமானம் வரக்கூடிய எல்லாத்துலேயுமே வாய்ப்பு இருக்குங்க. நிறையா வாய்ப்புகள் இருக்குது, நிறையா அதற்கான சந்தர்ப்பம்லாம் இருக்குது. நம்ம அதை நோக்கி ஒரு பயணமாக அதை நோக்கி ஒரு தேடலாக நம்ம போகும்போது எல்லாமே நமக்கு வந்து சாதகமாக கிடைக்கும். இது நம்மளை மாதிரி வீடியோ சேனல்லாம் வச்சு நம்ம போடும்போது இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்குங்க. அது புதுசாக நம்ம தெரிஞ்சுட்டு போகிறத விட நம்ம சொல்கிறது ஒரு சின்னதாக ஒரு உதவிகரமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதன் மூலிமா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த இலக்கு நோக்கி நீங்கள் அடையலாம். அதனால் நம்ம தயவு செய்து உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு. நம்ம சேனலை மானிட்டர்ஸ் ஆகணும். Thank you so much. Please subscribe to my channel. Thanks a lot for your support.